Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 115:17-18. மரித்தவர்களும் மவுனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள். நாமோ இதுமுதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரை துதிப்பது நம்முடைய பெலனாக இருக்கிறது. உங்கள் வாழ்வில் எப்போதெல்லாம் துன்பங்கள் வருகிறதோ, எப்போதெல்லாம் கஷ்டங்கள் வருகிறதோ, எப்போதெல்லாம் நெருக்கங்கள் வருகிறதோ, அப்போதெல்லாம் மனிதர்களை தேடி போகாமல் தேவனை துதியுங்கள். அவர் உங்கள் வாழ்வில் பெரிய காரியங்களை செய்வார். நாம் எதை குறித்தும் பயப்படாமல், கர்த்தாவே நீர் எனக்கு துணை நிற்கிறீர், என் வாழ்வில் உம்முடைய சித்தம் போல் என்னை வழி நடத்தும் என்று கேட்க வேண்டும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நாம் தேவனை துதிப்பது அவருக்கு எவ்வளவு பிரியமாக இருக்கும் என்று. அவருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும் என்றால் அவரை நாம் துதிக்க வேண்டும். மரித்தவர்களும் மௌனத்தில் இருக்கிறவர்களும் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள். ஏனென்றால் ஒரு மனிதன் ஜீவனோடு இருக்கும்போது அவனால் பேச முடியும், சுவாசிக்க முடியும், பார்க்க முடியும். அவன் மரித்துவிட்டால் அவனுடைய ஜீவன் பிரிந்து தான் இருக்கிற நிலையை அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் நமக்கோ அவருடைய ஜீவனை கொடுத்து தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு இந்நாள் வரை ஒன்றுக்கும் குறைவில்லாமல் செம்மையான பாதைகளில் நடத்தி வருகிறார். ஆனால் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைக்காமல் நம்முடைய மகிழ்ச்சிக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யோசித்து பாருங்கள், கர்த்தர் செய்த நன்மைகள் அநேகமாக இருக்கிறது. அதை நாம் மறந்து விடாமல், கர்த்தாவே நீர் செய்த நன்மைகளுக்காக நன்றி, கர்த்தாவே நீர் செய்த அற்புதங்களுக்காக அதிசயங்களுக்காக நன்றி என்று அவரை துதித்து பாருங்கள். ஏனென்றால் துதிப்பதே நம்முடைய தகுதியாக இருக்கிறது. நம் தேவனை துதித்து அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள். கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படி நம்மை வழி நடத்துவார். ஆமேன்.